பேராசிரியர் முனைவர் டி எம் புரட்சிமணி அவர்கள், அவருடைய தந்தையார் திருப்பனந்தாள் மணி என்று சொல்லுவார்கள், நீலப்புலி இயக்கத்தினுடைய தலைவர். காவிரி டெல்டா பகுதிகளில் அனைத்து தரப்பு மக்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர். அந்த அடிப்படையில் ஒரு பேராசிரியர் தாண்டி இந்த கட்சியினுடைய தலைவர் என்ற அடிப்படையில ஒரு தார்மீக அடிப்படையில் நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிறார். அவருக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பில் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெய்பீம். கல்வி ஒரு உன்னத ஆயுதம், அது உன்னையும் உன் நாட்டையும் உயர்த்தும் என்றார் புரட்சியாளர் அம்பேத்கர். எந்த கல்வி நமக்கு ஆயுதம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னாரோ அந்த கல்வியை கற்ற நாம் நம்முடைய கோரிக்கைகளை ஆயுதமாக்கி இந்த இடத்தில் நாம் கூடியிருக்கிறோம். அரசுக்கு எதிராக கூட்டணி கட்சிகளும் எதிர்கட்சிகளுமே குரல் எழுப்ப தயங்குகிற சூழ்நிலையில் கௌரவ விரிவுரையாளர்கள் காலை முதல் மாலை வரை கூடியிருப்பது மனநிறைந்த மகிழ்ச்சியை தருகிறது. அந்த அடிப்படையில் இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நான் தலைமையேற்றிருக்கக்கூடிய நீல புலிகள் இயக்கத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலை தமிழன் தொலைக்காட்சியில் நான் ஒரு நேர்காணல் அளித்தேன். அந்த நேர்காணலில் திராவிட மாடல் அரசுக்கு எதிராக சில விமர்சனங்களை நான் முன்வைத்த பொழுது, நீங்கள் நிகழ்காலத்தில் திராவிட மாடல் அரசுக்கு எதிராக ஏதாவது ஒன்றை சுட்டிக்காட்டுங்கள் என்று எனக்கு நெறியாளர் கேட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், இந்த நேர்காணலை நிறுத்திவிட்டு எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்திற்கு செல்லுங்கள், அங்கே ஆயிரம் ஆயிரம் கௌரவ விரிவுரையாளர்கள் கூடியிருக்கிறார்கள், அதுதான் சாட்சி என்று சொன்னேன். இங்கே ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து நாம் இங்கே நாம் கூடியிருக்கிறோம். அரசாணை ஐம்பத்தி ஆறை அமல்படுத்த வேண்டும், மாதம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் எங்களுக்கு வழங்க வேண்டும், சீனியாரிட்டி அடிப்படையில் பணி அனுபவத்தை கணக்கில் கொண்டு எங்களை பணியமர்த்த வேண்டும், பணிக்காலத்தில் இறந்து போன கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பத்து லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும், மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும், மருத்துவ விடுப்பு வழங்க வேண்டும் என்று மாற்றுத் திறனாளிகளுக்கு கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்து நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த கோரிக்கைகள் எல்லாம் ஒன்றும் மிகைப்படுத்தப்பட்ட கோரிக்கை கிடையாது, அரசால் நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகள் கிடையாது, அரசுக்கு நிதிச்சுமையை ஏற்படுத்தக்கூடிய கோரிக்கை கிடையாது, சட்டவிரோத கோரிக்கைகள் கிடையாது. நீதிமன்றம் நமக்கு எதை வழங்க வேண்டும் என்று சொன்னதோ, நீதிமன்றம் இந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்கு எந்த உத்தரவை வழங்கியதோ அந்த உத்தரவை வழங்க சொல்லித்தான் நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். ஆனால் அரசுக்கு ஏன் மனமில்லை?
அரசமைப்பு சட்டம் சொல்கிறதே, ஆர்டிகிள் பதினான்கு ஈக்குவாலிட்டி பிபோர் லா என்று சொல்கிறதே, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்கிறதே. சட்டத்தின் முன் சமம் என்று சொன்னால் கௌரவ விரிவுரையாளர்கள் அதற்கு விதிவிலக்கா? சட்டத்தின் முன் தான் நாங்கள் எல்லாம் சமம், ஆனால் சம்பளத்தின் முன் உங்களுக்குள்ளே வேறுபாடு உண்டு என்று இந்த அரசு நமக்கு சுட்டிக்காட்டுகிறதா? சம்பளத்தை மட்டுமல்ல, பணி பாதுகாப்பிலும் இங்கே வேறுபாடு உண்டு என்று அரசு சுட்டிக்காட்டுகிறதா? இறந்து போனால் நிரந்தர பணியாளர்களுக்கு ஒரு சட்டம், கௌரவ விரிவுரையாளருக்கு ஒரு சட்டம் என்று அரசு சுட்டிக்காட்டுகிறதா? எந்த அரசமைப்பு சட்டத்தை இந்த அரசு நடைமுறைப்படுத்த வேண்டுமோ அந்த அரசமைப்பு சட்டத்திற்கு இந்த அரசே எதிராக இருக்கிறது. அதற்கு சாட்சிதான் இந்த போராட்டம். ஏன் நிறைவேற்ற முடியாது? ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களால் கொடுக்க முடியாதா? பத்து லட்சம் ரூபாய் வாரி வழங்குகிறீர்களே, மது குடித்து இறந்து போனால் பத்து லட்சம் ரூபாய் வாரி வழங்குகிறீர்களே, எங்கிருந்து உங்களுக்கு பணம் வந்தது? அவர்கள் என்ன பிஹெச்டி படித்தார்களா? இறந்து போனவர்களை பற்றி நான் குறை சொல்லவில்லை, இறந்து போனவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை. அரசு தன்னுடைய கடமையை மறந்தது, காவல்துறை தன்னுடைய கடமையை மறந்தது. எந்த கள்ளச்சாராயத்தை அரசு தடுக்க வேண்டுமோ, எந்த கள்ளச்சாராயத்தை மரணத்தை அரசு நிறுத்தி இருக்க வேண்டுமோ அதை தடுக்கவில்லை, நிறுத்தி இருக்கவில்லை. ஆக அரசு கடமை தவறியது. இறந்து போனவர்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தது. இங்கே இருபத்தைந்து பேர் இறந்திருக்கிறார்களே, இருபத்தைந்து பேருக்கும் நீங்கள் பணி நியமனம் வழங்கி இருந்தால் அந்த குடும்பங்கள் நன்றாக வாழ்ந்திருக்கும் அல்லவா? அந்த குடும்பங்கள் வாழ முடியாமல் போவதற்கு நீங்கள் தானே காரணம். உங்கள் கடமையை மறந்ததற்கு நீங்கள் அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன் கொடுக்கவில்லை? ஆக படித்து ஒருவன் இறந்து போனால், பணி செய்து இறந்து போனால், அரசின் கல்லூரிகளில் தன்னை ஒப்படைத்து இறந்து போனால், ஒரு அடிமாட்டு சம்பளத்திற்கு உழைத்து இறந்து போனால் அவனுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் நான் குடித்து இறந்து போனால் எனக்கு பத்து லட்சம் உண்டு என்று சொன்னால் இவ்வளவு மானக்கேட்ட கேடான ஒரு நடைமுறை இது. ஆக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கு என்பது ஒரு குறைந்தபட்ச கோரிக்கை. எல்லோரும் உழைக்கிறோம், நாமும் உழைக்கிறோம். அவனுக்கு என்ன சம்பளத்தை கொடுக்கிறாய் அதுதானே எனக்கும் கொடுக்க வேண்டும். என்னை விட பாடம் அதிகமாக நடத்துகிறார்களா? என்னை விட அதிகமாக உழைக்கிறார்களா? பட்டங்களை அதிகமாக பெற்றிருக்கிறார்களா? ஏன் இந்த பாரபட்சம்? அரசு பார்க்கலாமா? ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ்பிளாய்டேஷன் என்று ஆர்டிகிள் சிக்ஸ்டீன் சொல்கிறது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஒரே படிப்பை படித்து ஒரே வேலை செய்பவனுக்கு ஒருவனுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம், ஒருவனுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம் என்று சொன்னால் இதுவல்லவா டிஸ்கிரிமினேஷன்? இதுவல்லவா ஏற்றத்தாழ்வை பார்ப்பது? ஒரு பாமர மனிதன் ஏற்றத்தாழ்வை பார்த்தால் அவன் மீது சட்டத்தின் மீது வழக்கு போட வேண்டும், அவனை சிறையில் அடைக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் நிரந்தர பணியாளருக்கும் கௌரவ விரிவுரையாளருக்கும் நீங்கள் பாரபட்சம் பார்க்கிறீர்களே, உங்கள் மீது வழக்கு போட்டு அரசையை சிறைக்கு அடைக்க அடைக்கட்டுமா? அதுதானே நியாயமானது. ஆக உழைக்கிற மக்களும் ஏன் பாகுபாடு காண்பிக்கிறீர்கள்? எல்லோரும் உழைக்கிறார்கள், எல்லோரும் படித்தோம். நாங்கள் என்ன வசதி வாய்ப்பாளர்கள் பண்ணையார் குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறோமா? முதலாளிகள் குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறோமா? இந்த இறந்து போனவர்கள் முகங்களை பாருங்கள்.
முதல் தலைமுறையாக படித்து வருகிறோம். கல்வி எங்களுக்கு இந்த அரசு எங்கள் முன்னோர்களுக்கு கொடுக்கவில்லை. என் தந்தையார் படிக்கவில்லை, பாட்டனார் படிக்கவில்லை. ஏன் படிக்கவில்லை? எங்களுக்கு விருப்பம் கிடையாதா? அரசு கல்வி எங்களுக்கு கொடுக்கவில்லை, அதனால் படிக்கவில்லை. தட்டு தடுமாறி பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் நாங்கள் படித்தோம். எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர் நிலங்களை அடகு வைத்து, பாத்திரங்களை அடகு வைத்து, நகைகளை அடகு வைத்து எங்களை படிக்க வைத்தார்கள். படித்துவிட்டு பட்டங்களை பெற்று வீதியில் நின்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு மோசடித்தனமான ஒரு அணுகுமுறை. ஆக படித்தவனுக்கு இங்கே வேலை இல்லை என்று சொன்னால் இந்த அரசு எதை செய்து கொண்டிருக்கிறது? ஒரு சமுதாயத்தை யார் உருவாக்க வேண்டும்? ஒரு சமுதாயத்தை யார் உருவாக்க வேண்டும்? ஆசிரியர் தான் உருவாக்க வேண்டும். ஆசிரியர் கையில் தான் இந்த தமிழ் சமூகம் ஒரு பெருமைக்குரிய சமூகமாக உருவாக வேண்டுமா, ஒரு குற்றவாளி சமூகமாக உருவாக வேண்டுமா என்ற கடமை ஆசிரியர் கையில் தான் இருக்கிறது. அந்த ஆசிரியர்கள் தங்களை ஒப்படைத்துக் கொண்டு காலம் காலமாக உழைக்கிறார்கள், இந்த மாணவ சமுதாயத்தை வழிநடத்துகிறார்களே, அவர்களுக்கு ஏன் உரிய ஊதியத்தை நாம் தர மறுக்கிறோம் என்று ஏன் இவர்கள் கேள்வி எழுப்பவில்லை? ஆக அரசு தன்னுடைய கடமையை தொடர்ந்து மறந்து கொண்டிருக்கிறது, மறுத்துக் கொண்டிருக்கிறது. ஆக அரசு இங்கே படித்தவர்களுக்கு கல்வியை கொடுக்கவில்லை என்றால் பரவாயில்லை, படித்து முடித்தவர்களுக்கு வேலையை கொடுத்தாக வேண்டும். நீதிமன்ற தீர்ப்பு ஐம்பத்தி ஆறை அமல்படுத்தி என்று சொல்கிறோமே, ஒரு தனி மனிதர் குற்றம் இழைத்தால் அவர்களை நீதிமன்றத்தை நாம் நாடி செல்லலாம். அரசே குற்றம் இழைக்கிறது. ஐம்பதாயிரம் ரூபாய் என்ற அடிமாட்டு சம்பளத்தை கொடுப்பதற்கு கூட இந்த கௌரவ விரிவுரையாளர்கள் நீதிமன்றத்தை தான் நாட வேண்டுமா? நீதிமன்றத்தை உத்தரவு பெற வேண்டுமா? அப்படி உத்தரவு பெற்ற பிறகு ஏன் அரசு நடைமுறைப்படுத்தவில்லை? ஐம்பதாயிரம் வழங்கி என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நாங்கள் என்ன மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறோம்? ஐம்பதாயிரம் வழங்கி என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார்கள். ஏன் மூன்று நான்கு ஆண்டுகளாக நடைமுறைப்படுத்தவில்லை? நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பெட்ரோல் உயர்ந்தால் பன்னிரண்டு ஐந்துக்கு அதை கடைபிடிக்கிறார்கள். ஒட்டுமொத்த தேசமே கடைபிடிக்கிறது. தங்கம் விலை ரெண்டு ரூபாய் உயர்ந்தால் அடுத்த நாளே ஒட்டுமொத்த நாம் நாடும் கடைபிடிக்கிறது, அரசு அதை கண்காணிக்கிறது. ஆக தங்கம் விலை உயர்ந்தால் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டும். அதே போலவே பெட்ரோல் விலை, டீசல் விலை உயர்ந்தால் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் நீதிமன்ற உத்தரவு போட்டால் ஐந்து ஆண்டுகளானாலும் நாங்கள் கடைபிடிக்க மாட்டோம் என்று இந்த திராவிட மாடல் அரசு சொன்னால் எந்த வகையில் இதையெல்லாம் சேர்ப்பது? ஆக இவர்கள் பெரியாரின் பெயரால் தொடர்ந்து உழைப்பாளர்களை, தொழிலாளர்களை, அரசு ஊழியர்களை வஞ்சிக்கிற ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரியார் இப்படித்தான் இவர்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாரா? அனைவரும் படிக்க வேண்டும் என்று சொன்னவர் பெரியார். படித்தவருக்கு வேலை கொடுக்க கூடாது என்று பெரியாரின் பெயரால் நீங்கள் திராவிட மாடல் அரசு என்று நீங்கள் பீற்றிக் கொண்டு நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்களே, எந்த விதத்தில் நியாயம் இது? ஆக இவ்வளவு காலம் உழைத்திருக்கிறோம். ஒரு விவசாய வேலை செய்கிறவன் விவசாய வேலையில் இறந்து போனால் கூட அந்த நிலத்தின் முதலாளி அவனுக்கு இழப்பீடு கொடுக்கிறான். சட்டத்தின் வழி இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த விவசாய நிலத்தினுடைய முதலாளி விவசாயம் செய்கிற பொழுது விவசாயி இறந்து போனால் இழப்பீடு கொடுக்கிறான். ஒரு கட்டிட வேலை செய்வன் இறந்து போனால் அவனுக்கு கூட ஒரு குறைந்தபட்ச இழப்பீடு கிடக்கிறது.
ஒரு செங்கல் சூளையில் வேலை சேர்ப்பவன் இறந்து போனால் கூட அவனுக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு இழப்பீடு கிடைக்கிறது. ஆனால் ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டுகள் உழைத்திருக்கிறோம், எந்த இழப்பீடும் கிடைக்காது என்று சொன்னால் எதற்காக நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள்? எங்களை வீட்டுக்கு அனுப்ப நினைத்தால் நீங்கள் தான் வீட்டுக்கு செல்வீர்கள், இந்த ஆட்சி தான் வீட்டுக்கு செல்லும். ஆக உலக நாடுகளில் தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள், அரசு ஊழியர்கள் ஒன்று திரண்டு ஆட்சி அதிகாரத்தை அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். உலக வரலாற்றை பாருங்கள், ரஷ்ய புரட்சியை பாருங்கள், சீன புரட்சியை பாருங்கள், வியட்நாமை பாருங்கள், கியூபாவை பாருங்கள். எந்த அரசு உழைப்பாளருக்கு எதிராக இருக்கிறதோ, அரசு ஊழியருக்கு எதிராக இருக்கிறதோ, அந்த அரசை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அந்த அரசு ஊழியர்களும் உழைப்பாளர்களும் அப்புறப்படுத்தி உழைப்பாளர்களுக்கான அரசை அமர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் இங்கே பெரியாரின் பெயரால் நாங்கள் ஆட்சி செய்கிறோம், திராவிட மாடல் ஆட்சி செய்கிறோம் என்று நம்முடைய வாக்குகளை எல்லாம் மொத்தமாக அறுவடை செய்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மாறி மாறி இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி செய்திருக்கிறது. ஆனால் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு வேலை சேர்ந்த அந்த கௌரவ விரிவுரையாளர்கள் இன்றுதான் போராடி போராடி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கிறோம். விலைவாசியை ஏற்றாமல் விட்டீர்களா நீங்கள்? விலைவாசியை நீங்கள் ஏற்றாமல் விட்டீர்களா? விலைவாசியை ஏற்றச் சொல்லி யார் கோரிக்கை வைத்தது? நீங்கள் தானே இவ்வளவு சட்டங்களை கொண்டு வருகிறீர்கள், இவ்வளவு வரிகளை சுமத்துகிறீர்கள். சமீபத்தில் கூட மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறீர்களே, எல்லா கட்டணத்தையும் உயர்த்துகிறீர்கள். ஆனால் நீங்கள் சம்பளத்தை மட்டும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயே வைத்துக் கொண்டு வாழுவீர்கள் என்றால் எப்படி வாழ முடியும்? ஆக அரசு இந்த அரசு ஊழியர்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார், பண்பு மாற்றம் இல்லாமல் பெயரை மட்டும் மாற்றிக்கொள்வதற்கு கள்ளத்தனம் என்று சொல்வார்கள். கௌரவ விரிவுரையாளர்கள் என்று பெயரை எங்களுக்கு சூட்டிவிட்டு ஒரு கௌரவமற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த மான கெட்ட அரசு இங்கே எங்களை நிர்பந்தித்திருக்கிறது கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக. அது எந்த ஆட்சியாக இருக்கட்டும். ஆக முதல் தலைமுறையாக படித்து மேலே வந்திருக்கிறோம், எவ்வளவு சிரமங்களை பட்டிருக்கிறோம். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு மெக்காலே கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. எனக்கு முன்பாக பேசிய ஜவஹர் நேசன் அவர்கள் சொன்னார்கள், அந்நியன் நாட்டை ஆண்டான், வெள்ளையன் ஆண்டான், அனைவருக்கும் கல்வியை கொடுத்தார்கள். வெள்ளையனை அனுப்பிவிட்டு இங்கே கொள்ளையர்கள் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் நமக்கு வேலை கொடுப்பதில்லை. அனைவரும் படிக்க வேண்டும் என்று மெக்காலே கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார்களே, அந்த கல்வி திட்டத்தை விமர்சிக்கிறார்களே, என்ன விமர்சிக்கிறார்கள்? அது கிளரிக்கல் கேடர், அவருடைய அரசு நிர்வாகத்தை நடத்துவதற்கு எழுத்தர்களை உருவாக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட கல்வி முறை என்று சொன்னார்கள். நீங்கள் நடத்துகிற கல்வி முறை எந்த லட்சத்தில் இருக்கிறது? நான் எட்டாவது படித்த பொழுது அவன் ஆசிரியர் பணி கொடுத்தான். ஆனால் நான் பிஹெச்டி படித்தாலும் என்னை நீ வீதியில உட்கார வைத்திருக்கிறாய். இந்த லட்சணத்தில் எப்படி மத்திய பட்டியலிலிருந்து கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்று என்று சொல்கிறாய்? கல்வியை மாநில பள்ளிய பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றியதே மிகப்பெரிய அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை கண்டிக்க துப்புள்ள உனக்கு அந்த மாநில பட்டியலில் படித்து இந்த மாநிலத்தில் போராட கொண்டிருக்கக்கூடிய பதினெட்டு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கக்கூடிய கௌரவ விரிவுரையாளருடைய பிரச்சனையை எந்த அடிப்படையில் நீ தீர்த்திருக்கிறாய்? எந்த அடிப்படையை கல்வியை மத்தியிலிருந்து மாநிலத்திற்கு மாற்று என்று சொல்கிறாய்? நியாயமான கோரிக்கை தான் முன்வைப்பதற்கு உனக்கு அருகதை இருக்கிறதா?
எல்லாம் தமிழ் வழியில் தானே படித்தோம். ஆங்கிலத்தில் படித்தோமா? சிபிஎஸ்இ தேர்வில் படித்தோமா? நீட் தேர்வு சிபிஎஸ்இ பாடத்திட்டம் எங்கள் தமிழகத்திற்கு ஒத்து வராது என்று சொல்கிறீர்களே. முதல் தலைமையாக தட்டு தடுமாறி படித்து நாங்கள் பல்வேறு பட்டங்களை பெற்று கௌரவ விரிவுரையாளராக மாற்றி பதினெட்டு ஆண்டுகள் காத்திருக்கிறோமே, எங்களுக்கு மீண்டும் தேர்வுகளை வைக்கிறோம் என்று சொல்கிறாயே. அரசான அரசை ஆண்டு உங்களுக்கு ஒரு தேர்வு வைத்தால் நீங்கள் அதில் தேர்வு பெறுவீர்களா? ஒரு அடிப்படை தேர்வு வைக்கிறோம். அந்த அடிப்படை தேர்வில் இந்த அரசை சேர்ந்தவர்கள் தேர்ச்சி பெற முடியுமா? முடியாது. ஆக கல்வியை பற்றி அறியாதவர்கள், உழைப்பை பற்றி தெரியாதவர்கள் இங்கே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஜவஹர் நேசன் சொல்வது போல யார் உங்களுக்கு ஆலோசனை செய்கிறார் அந்த ஒரு முகத்தை எல்லாம் பார்ப்பதற்கு எனக்கும் ஆவலாக இருக்கிறது. அந்த புத்திசாலிகளை எல்லாம் நாங்களும் பார்க்க வேண்டும். ஒரு பெரும்பான்மை உழைக்கும் மக்களிடமிருந்து உருவான ஒரு கல்வி சமுதாயம் முதல் தலைமுறையாக படித்து மேலே வந்திருக்கிறது. நீங்கள் வேலை வாய்ப்பை வழங்கினால்தான் அந்த குடும்பம் கரை சேரும். கொரோனா காலமே வந்து ஒட்டுமொத்தமாக இந்த சமூகம் முடங்கி போனாலும் அரசு ஊழியருக்கு மட்டும் சம்பளம் போடுவோம், கௌரவ உரிமையாளர் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னால் எவ்வளவு கேடு கட்டத்தனம் இது. ஏன் அவனுக்கு மட்டும்தான் வயிறு இருக்கிறதா? அவனுக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கிறதா? அவன் மட்டும்தான் பொங்கி சாப்பிட வேண்டுமா? எங்களுக்கு பிள்ளை குட்டிகள் கிடையாதா? எங்களுக்கு குடும்பம் கிடையாதா? பசி வந்தால் நாங்கள் வாட மாட்டோமா? சாக மாட்டோமா? கொரோனா வந்தால் நாங்கள் சாக மாட்டோமா? ஆக கொரோனா பாதிப்பு வந்த போது உலக நாடுகள் எல்லாம் ஒரே சட்டத்தை இயற்றியது. இந்தியாவில் மட்டும், தமிழகத்தில் மட்டும்தான் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு சம்பளம் கிடையாது, நிரந்தர பணியாளர்களுக்கு மட்டும்தான் சம்பளம் என்று சொன்னார்கள். ஆக அரசே இங்கே பாரபட்சம் பார்க்கிறது. ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு சொல்கிறது, கட்டாய உழை கட்டாய உழைப்பை வாங்கக்கூடாது என்று விட்டு அதுவும் பதினெட்டு ஆகிறார்கள். அரசமைப்பு சட்டத்திற்கு யார் எதிராக இருக்கிறார்கள்? இந்த ஆட்சியாளர்கள் தான் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அரசமைப்பு சட்டத்தை யார் நடைமுறைப்படுத்த வேண்டும்? ஆட்சியாளர் நடைமுறைப்படுத்தவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்திற்கு செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட போராட்டமாக நம்முடைய போராட்டம் இருக்க வேண்டும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வழிகளை நீல புலிகள் இயக்கத்தின் சார்பாக பேசுகிற நான் உணர்ந்திருக்கிறேன். நானும் இயற்பியல் துறையில் ஒரு பிஹெச்டி பட்டம் பெற்றவன் தான். நானும் உங்களுக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிறேன். நானும் கூட ஒரு கல்லூரியில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். நானும் கூட இருபத்தைந்தாயிரம் சம்பளத்திற்கு தான் நானும் ஒரு கல்லூரியில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். நான் பணியாற்றும் கல்லூரியில் கூட அந்த கௌரவ பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்ற வேண்டும் என்று அந்த நிர்வாகம் முடிவெடுக்கிற பொழுது அரசே அதற்கு தடையாக இருக்கிறது. பச்சையப்பன் கல்லூரியை தான் சொல்கிறேன். பச்சையப்பன் கல்லூரியில் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு ஆறு மாதமாக நானும் வேலை பார்த்து வருகிறேன். ஆக நூத்தி முப்பத்தி ரெண்டு தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியாளர்கள் மாற்ற வேண்டும் என்று நிர்வாகம் முடிவெடுக்கிற பொழுது நேர்மையான நிர்வாகம் அந்த பணியாளர்களை நிரப்பினால் அரசு அதிகாரிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு துட்டு கிடைக்காது, பாக்கெட் நிரம்பாது, வயிறு நிரம்பாது என்று நாங்கள் தான் நிரப்புவோம் என்று அந்த பணியிடங்களை நிரப்பாமலே வைத்திருக்கிறார்கள். ஆக அரசு தான் இங்கே எதிராக இருக்கிறது பல்வேறு திட்டங்களுக்கு. எவ்வளவோ கல்வியாளர்கள் இருக்கிறோம். நாமெல்லாம் ஒரு கல்வி நிலையத்திற்கு, ஒரு கல்லூரிக்குள், ஒரு முறையான சம்பளத்திற்குள் நுழைந்தால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் என்ன, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் என்ன, தமிழகத்தில் தான் அதிகமான விஞ்ஞானிகள் உருவாவார்கள். அவ்வளவு திறமையும் ஆற்றலும் நம்மிடம் இருக்கிறது. ஆனால் நம்மை அடிமாடுகள் போல வைத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கொத்தடிமை ஒழிப்பு சட்டம் வந்திருக்கிறது. கொத்தடிமை ஒழிப்பு சட்டத்தை அரசு ஏற்றிவிட்டு நம்மளையே கொத்தடிமையாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆக எந்த சட்டம் யார் நடைமுறைப்படுத்த வேண்டுமோ, அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அரசமைப்பு சட்டத்திற்கே ஈக்குவாலிட்டி பிபோர் லா என்று சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதற்கு எதிராக நடக்கிறார்கள். ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ்பிளாய்டேஷன், சுரண்டலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் சுரண்டலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கட்டாய உழைப்பை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக அரசை தொடர்ந்து நிர்பந்திக்கும் போராட்டத்தின் மூலம்தான் நம்முடைய போராட்டம் வெற்றி பெறும். ஆக கெஞ்சி பணிவதன் மூலமோ கேட்டு பெறுவதன் மூலமோ நம்முடைய கோரிக்கைகள் நிறைவு பெறாது. எனக்கு ஒரு செய்தியை, குறுஞ்செய்தியை அனுப்பினார்கள். அதில் சொல்லியிருந்தார்கள், கோரிக்கைகளை வாழ்த்தி பேசினார்கள் என்று சொன்னார்கள். பதினெட்டு ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு கூட இந்த கோரிக்கைகளை வாழ்த்தி பேச வேண்டிய நிலைக்குத்தான் நம்முடைய சொற்று நம்முடைய சொல்லாடலை பயன்படுத்த வேண்டிய நெருக்கடிக்கு நாம் ஆளாகி இருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். இதுதான் வெற்றி. அரசை பணிய வைக்கக்கூடிய போராட்டங்கள் தான் வெற்றி தரும். அரசிடம் கெஞ்சி பணிந்து கேட்டு விண்ணப்பங்கள் கொடுக்கக்கூடிய போராட்டங்களை கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக நாம் செய்திருக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட அந்த போராட்டங்களை புறந்தள்ளுவோம். மொத்தம் இருக்கக்கூடிய நூத்தி அறுபத்தி நான்கு அரசு கல்லூரிகளில் நாமெல்லாம் பணி செய்யவில்லை என்று சொன்னால் அரசே நடக்காது, அதுதான் உண்மை. ஆக அப்படிப்பட்ட ஒரு துணிந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். அந்த போராட்டத்திற்கு நானும் நீலப்புலிகள் இயக்கமும் என்றென்றும் துணை நிற்போம் என்று சொன்னவனாய் உங்கள் போராட்டத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.
வாழ்த்துரை வழங்கிய பேராசிரியர் டி எம் புரட்சிமணி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பேராசிரியர் ஜே காந்திராஜன், தலைவர், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு.